ஏழை மாணவர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இயற்றினாங்க. அதை பத்தி யாருக்குமே இன்ன வரைக்கும் சரியா தெரியாது. இதை நீங்க நினைக்கலாம், இதுல எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா, எல்கேஜில இருந்து 1வது வரை படிக்கிற பசங்களை நீங்க ஃப்ரீயா ஜாயின் பண்ண வைக்கலாம். இதுக்கு வந்து விதிமுறைகள் என்ன நான் சொல்லிடுறேன். நீங்க ஸ்கூலுக்கு பக்கத்துல 3 கிலோமீட்டர் சுற்றளவுல இருக்கணும். இப்ப இந்த வீடு இருக்கு அப்படின்னா இந்த வீடோட சுற்றளவுல 3 கிலோமீட்டர் உள்ள ஸ்கூல்ல உங்க குழந்தைய நீங்க ஃப்ரீயா சேர்க்கலாம். ஒரு இலவச கல்வியை பத்தி இன்ன வரைக்கும் நம்ம எதுவுமே தெரிஞ்சுக்கல. அது நம்மளோட அறியாமையை தான் காமிக்குது. சோ அதுக்காக தான் நாங்க உங்களுக்கு இப்ப பாத்தீங்க இவ்வளவு குழந்தைகள் இருக்காங்க. இதுல நிறைய பேரால ஃபீஸ் கட்ட முடியாம இருக்கலாம். நிறைய பேருக்கு தான் குழந்தை மெட்ரிகுலேஷன் படிக்க வைக்கணும்னு நிறைய ஆசை இருக்கலாம். ஆனா அதை நிறைவேற்றுறதுக்கு பணம் இருக்காது. நிறைய பேருக்கு பணம் இருக்காது.
நல்ல மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லயே உங்களை வந்து அட்மிட் பண்ணி கொடுப்பாங்க உங்க குழந்தைங்களை. வேற எதுவுமே நீங்க பே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. புரியலன்னா யாருன்னா புரியல, ஃபர்ஸ்ட் எல்கேஜிக்கு மட்டும்தான் அட்மிஷன் கொடுப்பாங்கங்க. எல்கேஜிக்கு தான். 2 லட்சம் ரூபாய் கீழே வந்து அவங்க ஆண்டு வருமானமா இருக்கணும். இது ஒண்ணு மட்டும்தான் வந்து நம்ம கவர்மெண்ட் சொல்ற ஒரு விஷயம். அது இப்ப நீங்க அப்ளை பண்றதுக்கு என்ன வேணும்னா குழந்தையோட போட்டோ, அதுக்கப்புறம் வந்து அட்ரஸ் ப்ரூஃப் வேணும், உங்களோட ரேஷன் கார்டு இல்ல ஆதார் கார்டு அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து குழந்தையோட பிறப்பு சான்றிதழ், பர்த் சர்டிபிகேட். அதுக்கு அடுத்தது வந்து கம்யூனிட்டி சர்டிபிகேட், அதாவது ஜாதி சான்றிதழ். வருமானம் வந்து 2 லட்சத்துக்கு கீழே இருக்கிறவங்க வந்து இதை அப்ளை பண்ணலாம். இந்த 4 சர்டிபிகேட் மட்டும் கம்பல்சரி வேணும், அப்லோட் பண்ணணும் ஆன்லைன்.